அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இயற்கை வேளாண்மை செய்யும் உழவர்களின் முக்கிய பிரச்சனையே உரிய விலைக்கு தங்கள் விளைபொருட்களை விற்க முடியாததுதான் என பல உழவர்கள் இயற்கை வேளாண்மையில் ஈடுபட தயக்கம் காட்டி வருகின்றனர். பொதுவாக வேளாண்மை விளைபொருட்களை அப்படியே விற்பனை செய்வதைக் காட்டிலும் அவைகளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதில் லாபம் அதிகம் கிடைக்க வாய்ப்புண்டு. தங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முடியாத உழவர்களுக்கு உதவிகள் செய்ய கடலூர் மாவட்டம் திருவதிகையில் அதிகை என்ற பெயரில் மதிப்பு கூட்டிய பொருட்களை தயார் செய்து விற்பனைக்கும் உதவி செய்து வருகிறார் திரு மோகன் சுப்பராயன் அவர்கள். இவர் வாழைப்பழம், பலா, ஆவாரம்பூ, நிலக்கடலை, எள், முருங்கை, பிரண்டை, கறிவேப்பிலை போன்ற இயற்கையில் விளைந்த விளைபொருட்களை மதிப்பு கூட்டும் பொருளாக தயார் செய்து வரும் தகவல்களை கூறுகிறார். பார்ப்போம்.
கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2016 இங்கே இருக்கிற விவசாய விளையிற பொருளில் மதிப்பு கூட்டி விவசாயிகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் 2016 இந்த கம்பெனி ஆரம்பித்தேன். அதிகை நேச்சர் ஃபுட்ஸுன்ற கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். விவசாயிகளுக்கு உதவி பண்ணுற விஷயம் என்னென்னா, இங்கே விளைய பொருளை எப்படி விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டி கொடுத்து அதே நேரத்தில் வாங்குறவங்களுக்கு அதில் என்னென்னலாம் சத்துக்கள் இருக்கிறது, அது எப்படி பயனடையலாம் அப்படின்றத புரிய வச்சு விவசாயிகிட்டேருந்து வாங்கி விவசாயிகளுக்கு ஒரு நன்மையாகவும் வாங்கி பயன்படுத்துகிற மனித மக்களுக்கும் நல்ல விஷயமாக கொடுக்கணுன்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதில் முதல்ல அடிப்படையில் எண்ணெய் முதல்ல சரியாக நல்ல எண்ணெயை கொடுக்கணும். அந்த காலத்தில் செக்கு எண்ணெய் கிட்டத்தட்ட 5000 வருஷமாக நம்ம தமிழ்நாட்டிலேயே மாடு கட்டி செக்கு போட்டு ஆட்டினாங்க. அதை இப்போ மாடு கட்டி பயன்படுத்தி பண்ணுறதுன்றது இப்போ சாத்தியமில்லாத ஒரு சூழல்னால மிஷினில் அதே அளவில் சுற்றளவு கொண்ட, அதாவது எண்ணெயை வந்து ஒரு நிமிடத்துக்கு 7 சுற்று சுற்றக்கூடிய அளவுக்கு கல் மர செக்குன்ற யூனிட்டை நிறுவி அது மூலியமாக ஒரு 300 குடும்பத்துக்கு நம்மளால் தரமான எண்ணெயை கொடுக்க முடியும். அந்த எண்ணெயை பயன்படுத்துறதுனால அவர்களுக்கு வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அதை முதல்ல அதை வச்சோம். அதற்கப்புறம் என்னென்னா, இங்கே இருக்கிற விவசாயத்தில் அதிகமாக நம்ம ஏரியாவில் இதில் விளையிறது வந்து பலா, வாழை, கரும்பு ஜாஸ்தியாக விளையிறது பலா இருக்குது. பலா வந்து ஆக்சுவலாக இதில் எப்படி விளையுதுன்னா, எல்லா நிலங்களில் ஓரங்கள்லேயும் நிலத்தோட வரப்புல தான் பயிர் வச்சுன்னு இருக்காங்க. அப்போ சிறு விவசாயிகள்லாம் 4 பழம் 3 பழம் கொண்டு வந்து விற்கும் போது அவங்களுக்கு விலை கிடைக்கிறது இல்லை. ஆக அதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம வந்து பலா காயை வந்து 60% முதிர்ச்சியான காயை உரித்து அதில் இருக்க சொலை மேலே இருக்கிறதும் அது உள்ள இருக்கிற விதையும் அந்த விதைக்கு மேலே இருக்கிற ஒரு ஸ்கின் இருக்குது, அந்த அது அதோட தோலும் அது உள்ள சக்கை எல்லாமே மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணோம். ஒவ்வொருத்துலேயும் நான்வெஜ்ஜில் வந்து சாப்பிட்றவங்க கறி போட்டு சாப்பிட்றாங்க. அப்போ வெஜிடேரியனில் அதே ஃபீல் சாப்பிட்ணுன்னா நீங்கள் அந்த பலா காயில் இருக்கிற அந்த கொத்து எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அது அந்த அந்த சுவை கிடைக்கும். அப்போ அது அவங்களுக்கு உண்டானது மதிப்பு கூட்ட அவங்களுக்கு அந்த பொருளை கொடுக்குறோம். ரெகுலராக இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி கொடி சாப்பிட்டா வேண்டாம் சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ அந்த சீடை வறுத்து அதுலேருந்து காப்பி கொட்டை பொருளை வந்து பண்ணுறோம். அது வந்து காஃபி டிகேஷனுக்கு பதிலாக அதை பயன்படுத்தலாம். பலாக்கொட்டை இதை வந்து அது மேலே இருக்கிற ஸ்கின்னு பவுட்ரு பண்ணுறோம். அது சாப்பிட்டா அதில் இருக்கிற ஒரு நல்ல உடலுக்கு தேவையான சத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ பலா சொலையில் பார்த்தீங்கன்னா ரத்தம் சுத்திகரிக்கிறது, மலச்சிக்கல்லாம் இருக்கிறதுக்கு, நுரையீரலில் பிரச்சனை வர இருக்கிறதுக்கு, சர்க்கரை இல்லாதவங்களுக்கு வராமல் தடுக்கும் ரெகுலராக பயன்படுத்தின்னு வந்தால். இது எப்படி பயன்படுத்துது அப்படின்னா, பெலாக்கா பவுடர் வந்து 10%, அதாவது நம்ம என்ன பொருள், அதாவது கோதுமை மாவு சப்பாத்தி பண்ணுறோன்னா அதில் 10% அந்த பெலாக்காய் பவுடரை நீங்கள் பயன்படுத்தின்னு வந்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கிறது. அதன் மூலிமா உங்களுக்கு ரத்தம் சுத்திகரிக்கிறது, நுரையீரல் பிரச்சனை, ஆஸ்துமா வராமல் தடுக்கிறது, சர்க்கரை வந்து நம்மளை ரொம்ப பாதிக்காத இருக்கிறதுக்கு அதில் சத்து இருக்கிறதுனால அதை யோசித்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து இப்போ குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. வாழைப்பழம் சாப்பிடாதனால தான் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே மலச்சிக்கல் வருது. அது வந்து எதிர்ப்பு சக்தி இல்லாத பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜி வருது, தும்பல் வருதெல்லாம் காரணம் என்னென்னா பழங்கள் அதிகமாக பயன்படுத்துறதில்லை. ஏன்னா இப்போ இருக்கிற பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை சாப்பிட்டா இதில் வந்து சளி பிடிக்குது குழந்தைங்கன்றதுனாலே கொடுக்குறதில்ல. ரெண்டாவது குழந்தைங்களுக்கும் அது வந்து சாப்பிட்ணுன்னா அது ஒரு பெரிய இதாக இருக்கிறதுனால சாப்பிட்றதில்ல. அதனால் அதை என்ன பண்ணணும், அதை மதிப்பு கூட்ட பொருளாக பண்ணணும், இதை மக்கள் குழந்தைங்க அளவில் கொண்டு போய் சாப்பிட வைக்கணும் அதுலன்றது அதை ஆரம்பித்தோம். அது ஆக்சுவலாக அதில் வந்து எப்படி எல்லாம் முயற்சி பண்ணோன்னா, வெறும் வாழைப்பழத்தை அப்படியே சாப்பிட முடியாது. ஆக இதெல்லாம் இதை எப்படி பண்ணணும் போது முழு பழத்தை தேனில் ஊற வச்சு பதப்படுத்தி அதை வந்து சோலார் டீஹைட்ரேஷன், இது மெயின் இந்த வியாபாரத்துக்கு முக்கியமான ஒரு எங்களுக்கு உதவியாக இருக்கிறது வந்து சோலார் வெப்ப உலர்த்தி. அதாவது சோலார் வெப்ப உலர்த்தி அப்படின்னா சூரிய கதிர்களை நேரடியாக நம்ம வந்து இதில் சூரியத்தில் காய வைக்காமல் சூரிய வெப்பத்தை மட்டும் பயன்படுத்தி பாலிகார்பனேட் ஷீட்டுன்ற ஒரு பெரிய கூடாரத்தை போட்டு இந்த கூடாரத்தை உள்ளே உணர்த்துறோம். அது உணர்த்தும் போது அதில் இருக்கிற எந்த விதமான மூலப்பொருளும் பாதிக்காத அதே நேரத்தில் அதில் இருக்கிற ஈரப்பதம் மட்டுமே தான் அதிலேருந்து வெளியேற்றப்படுகிறது. அந்த ஈரப்பதம் வெளியேறானதுனால அது வந்து இப்போ அந்த பழம் வந்து நம்ம எது பண்ணுறோமோ அது வந்து அதில் இருக்கிற பொருள் கெடாமல் நமக்கு செய்து கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அந்த வெப்ப உலர்த்தியை நாங்கள் வந்து 3 பிரிவாக போட்டிருக்கோம். இதில் வாழை பண்ணுறோம், பலா பண்ணுறோம். நம்ம எள்ளு எண்ணெயும் பருப்பு எண்ணெயெல்லாம் வந்து ஆட்டுறதுக்கு எள்ளு அதில் காய வைக்கிறோம். எண்ணெயும் அதில் தான். நம்ம அந்த காலத்துலலாம் எண்ணெய் எப்படி பண்ணுவாங்கன்னா, எண்ணெயை செக்கில் ஆட்டி எடுத்து வந்து வெயிலில் வந்து துணி பானையில் வச்சு இல்லைன்னா ஜாடியில் வச்சு துணி வேடு கட்டி வெயிலில் 3 நாள் 4 நாள் வச்சு தான் உள்ளே எடுத்து வைப்பாங்க. எண்ணெய் குடம்னே பேர். அந்த பணியை நாங்கள் இப்போ சூழ வெப்ப உலர்த்தியில் வச்சு அதை செஞ்சு தான் நம்ம இப்போ எல்லாருக்கும் விற்பனை செய்கிறோம். இது எல்லாத்துக்கும் மொத்தத்தில் என்னென்னா, எல்லா நம்ம உணவில் என்னென்னலாம் தரம் இருக்கோ அந்த தரத்தை கெடாமல் பாதுகாத்து, அதே இடத்துல எல்லாரும் இப்போ இருக்கிற நவீன உலகத்துக்கு தகுந்த மாதிரி ரெடிமேடு, ரெடி குக், உடனே போனால் உடனே வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற சூழலில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கையில் பவுடராகவும் உணவு சாப்பிட்றதுக்கும் சாப்பிட்ற விஷயத்தில் நல்லது சேர்த்து சாப்பிட்றதுக்கும் செய்கிற விஷயத்தை எண்ணெய், அதாவது தயாரிக்கிற எண்ணெய் நல்ல தரமான எண்ணெய், இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு விஷயமும் செஞ்சுட்டுருக்கோம். அதில் ஆவாரம்பூ பண்ணுறோம். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சர்க்கரை வந்து நிறைய ஆர்டிக்கல்லேருந்து எல்லா டாக்டர்ஸ்லேருந்து எல்லாம் சொல்கிறது சர்க்கரை வியாதின்றது 45 வயசுக்கு மேலே கண்டிப்பாக வந்துடுது. சின்ன வயசுலேருந்தே ஆவாரம்பூவை டீயாக சாப்பிட்லாம். நேராகவே ஆவாரம்பூ வந்து 11 மணி ஈவினிங் மாலை வேலையில் தண்ணியில் கொதிக்க வச்சு ஆவாரம்பூ டீ சாப்பிட்லாம். இதை தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது அவங்களுக்கு சுகர் வருவது தள்ளி போடும், வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஆவாரம்பூ எடுத்து கையில் பண்ணுறோம். இப்போ பொதுவாக நம்ம சமையலில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை முழுமையாக தான், முழு கருவேப்பிலையாக தான் போடுவாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இப்போ அதை சாப்பிட வைக்கணும். கருவேப்பிலை சாப்பிட்றதுனால ரத்தம் சுகத்தரிக்குது, பித்தத்தன்மை குறையுது. அதனால் இப்போ இளமையில் வர நிறைய வந்து தள்ளி வைக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து கருவேப்பிலை சாப்பிடணும், பயன்படுத்தணும். வீட்லேயும் எல்லோரும் தாராளமாக கருவேப்பிலை பயன்படுத்தணுன்றதுக்காக கருவேப்பிலை பொடி பண்ணி இது கொடுக்குறோம். கருவேப்பிலை பொடின்னா நம்ம சோலார் வெப்ப உலர்த்தியில் செய்யறதுனால அதில் இருக்கிற கலரும், அதாவது குளோரோஃபில்ன்றதுலேருந்து அதில் இருக்கிற சத்து எதுவுமே குறையாமல் நேரடியாக அப்படியே காய வச்சு பவுட்ரு பண்ணி உங்களுக்கு சத்து குறையாத நீங்கள் பயன்படுத்துறதுக்கு உண்டான முறையில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். முதல்ல அதுக்கு என்ன காரணம்னா குழந்தைங்களுக்கு வர நிறைய தடுக்கிறதுக்கும் அதுங்களுக்கு ரத்தத்தை வந்து சுத்தமாக ரத்த சுத்திகரிக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படுது கருவேப்பிலை. கடலை எண்ணெயில் பார்த்திங்கன்னா பித்தம் இருக்குது. அந்த பித்தத்தை எடுத்துக்கிறதுக்கு இஞ்சி, கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி அதில் சேர்த்து எண்ணெயை ஆட்டி கொடுக்குறோம். அதே ஒரு நல்லெண்ணெயில் கருப்பட்டி அதிகமாக பயன்படுத்தி, அதாவது 10% சேர்த்து தரமான கருப்பட்டி எங்கே நல்ல இடத்துல கிடைக்குதுங்க வாங்கி பயன்படுத்தி கொடுக்குறோம். இது இப்போ நாங்கள் இப்போ செஞ்சுருக்கிறது. எதிர்காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் நம்ம தொன்று தொட்டு சித்தர்கள்லேருந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்துலேருந்து ஒரு ஒன்றா படிப்படியாக ஒன்று ஒன்றா இந்த அதிகை நேச்சர் ஃபுட்ஸ் மூலிமா எல்லாருக்கும் சேரணும்.
இது சேர்ற போது விவசாயிகளுக்கு நல்ல விஷயம். விவசாயிகளுக்கு நம்ம நிறைய எது எதெல்லாம் தேவையோ நம்ம பயிர் வச்சு வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதாரம் கிடைக்குது. அந்த பொருளாதாரம் கிடைக்கும்போது இந்த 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 நாங்கள் இருக்கிற பகுதியில் இருக்கிற விவசாயிகள், சிறு விவசாயிகள், குறிப்பாக 5 10 20 சென்ட் 30 சென்ட் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்போது அவங்களுக்கும் திருப்தியாக இருப்பாங்க. நமக்கும் நல்ல தரமான பொருள் கிடைக்குது. பூச்சி மருந்து அடிக்காத செய்யணும்னா செய்வாங்க. ஜாஸ்தி பயிர் வைக்கணுன்னா தான் கஷ்டம். ஒரு 50 சென்ட்டு ஒரு ஏக்கருக்குள்ளே வச்சுருக்கவங்களாம் பூச்சி மருந்து அடிக்காத, அவங்களுக்கு உண்டான பூச்சி மருந்து அடிக்காததுக்கெல்லாம் என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதுக்குண்டான மூலப்பொருள்லேருந்து நாங்களே வாங்கி கொடுக்குறோம். நீ உனக்கு பூச்சி அரிக்குதா, இதுக்கு வாணா, இந்த மருந்து இப்போ செய், உரம் போடாத, இதுக்கு இதை செய்யுன்னு சொல்லி அதை நாங்கள் வாங்குகிற உற்பத்தி பண்ணுற பொருளையும் இதுவரையிலும் ஆர்கானிக் முறையில் தான் நாங்கள் வாங்கி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் ஒரு பெரிய நம்ம செய்கிற விஷயத்தில் போய் சென்றடைகிறவங்களுக்கு ஆர்கானிக் தான், ஆர்கானிக்கில் தான் நாங்கள் இதுவரையிலும் செஞ்சுட்டுருக்கோம். வேர்க்கடலையும் 90% ஆர்கானிக் பருப்பில் தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எள்ளுலேயும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆவாரம்பூவும் ஆர்கானிக்கில் தான் கிடைக்கிது. கருவேப்பிலையும் ஆர்கானிக்கில் தான் வாங்குகிறோம். அதுக்கு உண்டான விவசாயிகளுக்கு ஒரு மூலப்பொருளுக்கு விலை நிர்ணயித்து வாங்கிக்கிறோம். முருங்கைக்கீரையும் நாங்களே பயிர் வைக்கிறோம். நமக்கு ஜாஸ்தி தேவைப்படும் போது யாரெல்லாம் பூச்சி மருந்து பயன்படுத்தார்களோ அவங்ககிட்டேருந்து தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். நோக்கம் வந்து விவசாயிகள்லேருந்து மதிப்பு கூட்டு பண்ணி மக்களுக்கு வந்து நல்ல விஷயம், நல்ல பொருளாக போய் அவங்களுக்கு வாங்குற கொடுக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் வாங்கணுன்ற விழிப்புணர்வு வந்துருச்சு. எல்லாருக்கும் உடம்பு வர ஜாஸ்தி வராமல் இருக்கணுன்றதுக்காக எல்லாருமே விழிப்பாக எல்லாம் வாங்குறாங்க. வாங்குகிற இடத்துல தான் தப்பு நடக்குது. உற்பத்தி பண்ணி தப்பான பொருளை கொடுக்குறாங்கன்றதை நான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யணும். இது போக யாரெல்லாம் வந்து இது சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ, இல்லை நான் பண்ணுறது என்னென்ன விஷயம் அவங்களுக்கு சொல்லிக் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் நானே கூப்பிட்டு என்னுடைய கம்பெனியில் எல்லாத்தையும் காமிச்சு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களே செய்யலாம். அவங்க செஞ்சு விற்க முடியாத பட்சத்தில் என்னால் விற்க முடியல, நான் ஜாஸ்தி உற்பத்தி பண்ணேன்னா அன்னைய சூழலில் எனக்கு உண்டானது தேவை என்னவோ அதை வாங்கி நானும் விற்பனை பண்ணி கொடுக்குறேன். அதுவும் என்னுடைய எதிர்காலத்தில் நம்ம போய் யோசிக்கிற விஷயத்தில் இருக்குது. ஆக இந்த தொழிலோட தன்மை என்னென்னா, நிறைய பேர் உற்பத்தி பண்ணணும், நிறைய பேர் பயனடையணும், எல்லாருக்கும் நல்ல பொருள் கிடைக்கணும். விவசாயிக்கும் நிறைய பேர் உற்பத்தி பண்ணும்போது அவங்களுக்கு விலை கிடைக்கும். இப்போ நான் ஒருத்தன் வாங்கும்போது என்னால் எவ்வளோ வாங்க முடியும், வாங்க முடியும். ஆக மீதி இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லோரும் கொடுக்கும்போது நானும் விலை குறைச்சி வாங்கக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் உற்பத்தி பண்ணுறேன். இப்போ எதிர்கால நோக்கம் இங்கே வந்து நான் செய்கிற மாதிரி ஒரு 20 யூனிட் போடலாம்னு யோசிச்சிருக்கோம். இப்போ இது போடுறதுக்கு கவர்மெண்ட்டு வந்து காதி வில்லேஜ் போர்டுலேருந்து நான் லோன் வாங்கியிருக்கேன், பிஎம்ஜிலேருந்து ஸ்கீம்லேருந்து. அதை வாங்கி அதே மாதிரி நமக்கு வரவங்க ட்ரைனிங் கொடுத்து பிஎம்ஜி ஸ்கீம்லேயே நான் வந்து அப்ளிகேஷன்லாம் வாங்கி அவங்களுக்கு பயன்படுறதுக்கு பண்ணுறதுக்கு உண்டான என்னால் முடிந்த உதவியை செஞ்சு அவங்களுக்கு வழிகாட்டுதல் செய்யறதுக்கு ரெடியாக பண்ணிட்டுருக்கோம். இது வந்து சோலார் உலர்த்தின பலா காயோட காஞ்ச சொலை.
இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து 60% முதிர்ச்சியான பலாக்காயை எடுத்து முழு சொலையை தனித்தனியாக பிரித்தெடுத்து அதை அதில் இருக்கிற விதையும் விதை மேலே இருக்கிற அந்த பகுதியும் எடுத்துட்டு சொலையை மட்டுமே சூரிய வெப்பத்தில் உலர்த்துறோம். சூரிய வெப்பத்தை உலர்த்துறதுக்கு சொலையில் வந்து 48 மணி நேரத்தில் காஞ்சிரும். இன்றைக்கி காலையில் வச்சிங்க அப்படின்னா நான் இன்றைய இல்லாமல் நாளைக்கு மாலையில் எடுத்துடலாம். சில நேரங்களில் சூரிய வெப்பம் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா சில நேரத்தில் மழை காலம் இருக்கும், இல்லை பனி காலத்தில் கொஞ்சம் வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிக அடுத்த நாள் மதியத்தில் எடுத்துடலாம். நம்ம வந்து இது சொலையை உலர்த்திடுறோம். இதுலேருந்து நம்ம என்னென்னலாம் உணவுப் பொருள் தயாரிக்கலாம் அப்படின்னா, ஒரு 5 நிமிடம் வெந்நீரில் ஊற வச்சு நம்ம பண்ணுற பொரியலில் பண்ணலாம். இல்லை நம்ம பகோடா மாதிரி பண்ணணும்னா பண்ணலாம். பஜ்ஜி மாவில் துவைச்சி எடுத்தோம் பஜ்ஜி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே இல்லை நமக்கு ஒரு நாள் அப்படியேவும் இதை வந்து எண்ணெயில் பொரித்து, அதாவது அப்பளம் பொரிக்கிற மாதிரி பொரித்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். மாலை வேலையில் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்லாம். இதனால் எந்த கேடும் உடம்பு வராதனால இது எவ்வளோ பயன்படுத்தினாலும் நமக்கு நல்லது. இப்போ ஒரு பொரியல் பண்ணுறீங்க, அதில் இது சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பிரியாணி பண்ணுறீங்க, முந்திரி இதெல்லாம் போட்டு பண்ணுறீங்க, அது மாதிரி இந்த ஊற வச்சு கட் பண்ணதை ஊற வச்சு நீங்கள் பயன்படுத்தினா ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு மணமாகவும் இருக்கும். ஏன்னா அதில் பலாவோட தன்மை இருக்கிறதுனால ரொம்ப அதாவது சாஃப்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்க, மிருதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு பிடிச்ச உணவாகவும் இருக்கும். இது தவிர இதை வந்து காய வச்சதுனால இதை பவுட்ரு பண்ணியும் பாலில் கலந்து சாப்பிட்லாம். கோதுமை கூட 10% நீங்கள் கலந்து மாவோட சேரலாம். இப்போ இட்லி தான் நம்ம ரெகுலராக, இப்போ நம்ம எல்லோரும் இட்லி தான் ஜாஸ்தி, இட்லி தோசை மாவு தான் போடுறோம். என்றைக்கோ ஒரு நாள் தான் நம்ம தமிழ் குடும்பத்து நம்மலாம் வந்து இப்போது அதிகம் குறிப்பாக சர்க்கரை வியாதி இருக்கிறதுனால அதை பயன்படுத்தணும். அப்போது இது வந்து தோசை மாவுலேயும் கலந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு கலந்து தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி மாவுலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். எதாக இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்ல பொருள்ன்றது, நல்ல உணவுன்றதுனால இதை சேர்ப்பதுனால நமக்கு நிறைய பலன் கிடைக்காது. இது வந்து ரெகுலராக பயன்படுத்தும் போது ரத்த சுத்தகரிக்கிறது, சர்க்கரை வியாதி வர்றதை தடுக்கிறது. யாருக்கும் இதை பற்றி தெரியாதனால இதை வந்து வெறும் சுளையாக தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். சுவையாக இருக்கிறது, இது தித்திப்பு இருக்கிறதுனால அதனால தான் பயன்படுத்தும். ஆக இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தணுன்றதுக்காக இது செய்கிறோம். முருங்கைக்காய் வருஷம் 360 நாளும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு விலை கிடைக்கிது. எல்லாரும் வாங்க சக்தி இல்லாதனால நாங்கள் குறைந்த விலை விற்கும்போது அதை வாங்கி நம்ம வெப்ப உலர்த்தியில் உலர்த்தி வச்சு மக்களுக்கு ஒரே நேரத்தில் எல்லா நேரத்துலையும் ஒரே விலை கிடைக்கிற மாதிரி இதை தயார் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னலாம் நம்ம பயன்படுத்தலாம்னா, இப்போ நீங்கள் சாம்பார் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே ஒரு 10 to 15 minutes hot வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா சாம்பாரில் பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை பவுட்ரு பண்ணி நீங்கள் சூப்போட சேர்த்துக்கணும் அப்படின்னா பவுட்ரு பண்ணி சூப்போட சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற அத்தனை சத்தும் வெப்ப உலகத்தில் வளர்த்துறதுனால எந்த சத்தும் குறையாமல் இதில் இருக்கிற ஈரப்பதம் மட்டுமே வெளியேற்றப்படுகிறது. அதனால் இதை பயன்படுத்துறதுக்கு எப்பவும் வருஷம் 360 நாளும் எல்லாருக்கும் முருங்கை பயன்படுத்தணும், முருங்கை காயை பயன்படுத்தணுன்றதுக்காக நோக்கத்துலேயும் முருங்கை விவசாயிகளுக்கு விலை வீழ்ச்சி அடையும் போது நம்ம பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்து எப்பவும் நம்ம இங்கே போனால் விற்கலான்ற ஒரு சூழல் எல்லா இடத்துலையும் முருங்கைக்காய் கிடைக்கும், இந்த இடத்துல போனால் விற்கலாம், விற்பனை பண்ணலான்ற சூழலை உருவாக்குறதுக்காகவும் இந்த ப்ராடக்டை அதிகபட்சம் இதை செய்யணுன்றதில் நோக்கத்தில் எடுத்திருக்கோம். எல்லாருக்கும் இது நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லாரும் வாங்கி நிறையா பயன்படுத்துகிறாங்க. இது இப்போ வெளிநாடுகளுக்கும் ரொம்ப அதிக அளவில் ஏற்றுமதி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எங்களுக்கே நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் முயற்சி பண்ணி அதை வெற்றி கண்டிருக்கோம். இப்போ அடுத்ததை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறோம். முருங்கைக்காய் இது பவுட்ரு பண்ணுறோம். இது பவுட்ரு பண்ணி பவுட்ரும் நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இப்போ நிறைய தேவை இருக்குது. மலேசியான்ற போன்ற நாட்களில் கேட்குறாங்க. கொடுத்து சாம்பிள் அது மாதிரி அனுப்பிச்சு அப்போ அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இது நல்ல விற்பனைக்குள்ள அதே நேரத்தில் வருஷம் 360 நாளும் எல்லாருக்கும் கிடைக்கும். விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல பொருளை நல்ல விலைக்கு விற்க முடியும் அப்படின்றத நோக்கத்தில் இதை எடுத்து செஞ்சுட்டுருக்கோம். இது வந்து நாங்கள் பண்ணுற மூணாவது இது வந்து வாழைப்பழம். இது வந்து கற்பூரவள்ளி. இது கற்பூரவள்ளி நம்ம மாவட்டத்தில் ஜாஸ்தி விளைய வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு மதிப்பு கூட்டு பண்ணி கொடுக்கணும். இதில் எப்படி பண்ணுறோன்னா, சோலார் வெப்ப உலர்த்தியில் இது வாழைப்பழத்தை 90% முதிர்ச்சியானது, ரொம்ப ஜாஸ்தி பழுத்துட்டால் அதில் இருக்கிற சுக்ரோஸ் கண்டென்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஈரப்பதம் வெளியேறதுக்கு கஷ்டம். அதனால் 90% முதிர்ச்சி, அதாவது பழத்தை 3 மணி நேரம் தேனில் ஊற வச்சு அதை வந்து சூரிய வெப்ப உலர்த்தியில் வைக்கிறோம். அது வந்து வெப்ப சூழலில் இது 48லேருந்து 72 மணி நேரம் ஆகும். தன்மைக்கு தகுந்த மாதிரி லேட் ஆகும். ஏன்னா இதில் 90% மேலே வாட்டர் இருக்கிறதுனால இது உலர்த்துறதுக்கு 72 மணி நேரம், 48லேருந்து 72 மணி நேரம் ஆகும். இது உலர்த்தி வந்தோடனே இதை வந்து குழந்தைங்களுக்காக தான் இது அதிக வாழைப்பழத்தை சாப்பிட வைக்கின்ற நோக்கத்தில் பண்ணுறோம். இது எப்படி பயன்படுத்துதுன்னா, குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிற ஸ்நாக்ஸில் வந்து கட் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். இல்லை வீட்டில் குழந்தைங்க ஸ்கூலில் வந்தோடனே சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இரவு நேரங்களில் சாப்பிட்லாம், வெளியில் போகும்போது சாப்பிட்லாம். இது கூட நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது முந்திரி பயிறு, பாதாம் பருப்பெல்லாம் சேர்த்து கூட இது வந்து ஹெல்த் மிக்ஸாக கொடுக்குறோம். இதில் அடுத்தது இது வந்து குழந்தைங்க அதிகமாக இன்னும் விரும்பி கேட்டு சாப்பிட்ணுன்றதுக்காக ஹேண்ட்மேட் சாக்லேட் பண்ணுறோம். இப்போ சமீபத்தில் அதை பண்ணி நிறைய விஷயத்தில் குழந்தைங்கள்லாம் பர்த்டேக்கு மற்றபடி விசேஷங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக இப்போ இது அதிகபட்சமாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் தாம்பூல பையிலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தாம்பூல பையில் போட ஆரம்பித்தா இப்போ வாழைப்பழம்னா போடும்போது நசுங்கிடுது, எடுத்து போகிறதுக்குள்ளே வீணாயிடும். இல்லை அது ஒரு நேரத்தில் நிறைய வந்துன்னா எடுத்து வேஸ்ட் பண்ணிடும். அதனால் தாம்பூல பையில் பயன்படுத்துகிற அளவுக்கு இந்த தேன் பழ வாழைப்பழம் வந்து நிறைய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதனால் இது விவசாயிகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பயன்பாட்டுக்கு வர வைக்க எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம சார்ந்த விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டு வரல கிடைக்கும். இப்போ கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் 20 ரூபா இருக்குது, 5 ரூபா விற்குது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை 55 ரூபா கிலோ விற்கிது. பார்த்திங்கன்னா 15 ரூபா 20 ரூபா கிலோ வாழைப்பழம் விற்கும்போது நம்ம வாங்கினா அவங்களுக்கு 20 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோன்னா அதுங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைக்கும். ஆகையினால விவசாயத்தில் இந்த வாழைப்பழம் விலை கம்மியாக இருக்கிறதுக்கும் போது நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கி அவங்களையும் நம்ம வந்து பாதுகாக்கிறோம். வாழைக்காய் விவசாயிகளை நம்ம வந்து அதுலேயும் குறிப்பாக அந்த வாழைப்பழ விவசாயிகளை பண்ணுறோம். இதேமாதிரி வாழைக்காய் வந்து வேறு காயின்னு சொல்லுவோம். அதை வந்து என்ன பண்ணுறோன்னா இதே மாதிரி சூழ வெப்பத்தில் உலர்த்தி பவுட்ரு பண்ணுறோம். அதை பவுட்ரு பண்ணி சூப்பில் கலந்துக்கிறது, சப்பாத்தி மாவு கூட கலந்து சாப்பிட்றதுக்கு, சாம்பாரோட திக்காகணும். இப்போ வந்து சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தால் பரவாயில்ல, அப்படி மணமாக இருக்கணும்னா அதுக்கும் வந்து வாழைக்காய் பவுட்ரு செய்கிறோம். வாழைக்காய் பவுடரை செஞ்சு அதில் பாயசம் பண்ணி இப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட் அறிமுகப்படுத்தியிருக்கோம். வாழைக்காய் பவுட்ரு சேர்த்து ஒரு பாயசம் பண்ணி சாப்பிட்ணும். எல்லோரும் பாயசம் சாப்பிடும்போது சாதாரணமாக என்ன யோசிக்கிறாங்க, அதிகபட்சம் பச்சை பயிறு, மற்றபடி சேமியா பாயசம் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். அதுக்கு நாங்கள் வாழைக்காய் பவுடர் சேர்த்து பாயசம் மிக்ஸ் இப்போ பண்ணி இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம். நிறைய குழந்தைங்க விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க வாழைக்காய் பாயசம் மிக்ஸு. அது இப்போ பண்ணி அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது நல்லா எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக இங்கே விளையிற வாழைக்காயும் இது வந்து மதிப்பு கூட்டு பொருளாக்கிறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி எடுத்ததுனால அது ஒரு வெற்றி கண்டதுனால இப்போ அடுத்து வாழைக்காய்க்கும் ஒரு நல்ல விலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு. அது ஒரு பெரிய விஷயமா யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ இது வரையிலும் நான் என்ன பண்ணுறேன், என் நோக்கம் என்ன, விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணி கொடுக்கணுன்ற நோக்கத்துலேயும், மக்களுக்கு அதாவது நம்ம மனிதர்களுக்கு எல்லாருக்கும் உணவு நல்ல தரமான உணவாக கொடுக்கணுன்ற நோக்கத்துலேயும் செஞ்சுட்டு இருக்கோம். இதை கொண்டு போய் மக்களுக்கு எப்படி சேர்ப்பது, எல்லாரும் வாங்க வைக்கிறது, நம்மகிட்ட செய்கிறோன்னு தெரிய வைக்கிறது எப்படின்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். இப்போ என் சன் வந்து PhD doctorate முடிச்சிருக்கார். அவர் வந்து வியாபாரத்துக்காக கூட வச்சுன்னு அவருக்கும் ஒரு பயிற்சி கொடுத்துட்டுருக்கோம். இப்போ நாங்கள் சென்னையில், இப்போ மதுரையில், கோயம்புத்தூரில் எல்லா இடங்களிலையும் ஸ்டால் அங்கங்கே, அதாவது IT park, Chennai வர்த்தக மையம், கோயம்புத்தூரில் கொடிசியா மைதா, அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நாங்கள் இந்த கம்பெனியோட பேர்லேயே காலேஜு எல்லா இடத்துலையுமே நாங்கள் ஸ்டால் தனியாக எடுத்து பண்ணி அதுக்கு வந்து எல்லாருக்கும் புரியறதுக்கு அதாவது இப்போ அது விளக்க இப்போ பேம்ப்ளெட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கொடுத்து அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். இதே போல் டாக்டர்ஸை சந்தித்து அவங்கள்ட்டலாம் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இதுக்கு வெளிநாடுகளுக்கு உள்ள நிறைய பேர், அதாவது என்னென்னா டாக்டர்ஸ் மூலியமாகவும் மற்ற ஐடியில் இது மாதிரிலாம் போகிறதுனால அவங்க வாங்கி பயன்படுத்தி வெளிநாடுகள்லேருந்து நம்மளை கேட்டு அவங்க வாங்கி பெறுறாங்க. அதன் மூலியமாகவும் இது நிறைய வந்து வெளிநாடுகள் ஏற்றுமதி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ நிறைய வர தொடங்கிடுச்சு.
இப்போது நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்டால் போட்டு எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம். ரெண்டாவது அதிகமாகவும் எல்லா கடைகள்லையும், அதாவது இப்போ சூப்பர் மார்க்கெட்டு எல்லா கடைகள்லையும் சென்னையில் இது வரலும் நாங்கள் 20லேருந்து 22 இடங்களில் நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை வச்சு கொடுத்துட்டுருக்கோம். நம்ம கடைகளில் வச்சது இல்லாத நம்ம ஸ்டாலில் போட்டு விற்பனை பண்ணுறதும் இல்லாமல் வாங்கினவங்க நேரடியாக மற்றவங்களுக்கு சொல்லி அவங்களும் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இங்கேருந்து கொடுத்துட்டுருக்கோம். எவ்வளோ வேணாலும் நம்மளால் உற்பத்தி பண்ணணுன்ற ஒரு சூழலில் இந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து பெருசாக வர வச்சுட்டுருக்கோம். நிறைய பேருக்கு இது மூலியமாக நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்ததுனால இன்னும் எவ்வளோ வந்தாலும் விற்பனைக்கு இடையூறு இல்லாத பெரிய அளவில் மார்க்கெட்டை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டுருக்கோம். இது ஒரு பெரிய பணியாக எடுத்துட்டுருக்கோம். என் பையன் அதில் என்னுடைய மகன் அதில் படிச்சுட்டு வந்ததுனால அவர் அந்த பணியை எடுத்து வெளியில் ஊரில் கொண்டு போய் விற்பனையிலேருந்து மார்க்கெட்டிங்கில் யார் யாரெல்லாம் வச்சுக்கலாம், இது யார் யார் கொடுக்கலான்ற முதல் கொண்டு எல்லாத்தையும் அந்த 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 பணியை வந்து அவர் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கும் உற்பத்தி எனக்கு நாளைக்கு வேணுன்ற மாதிரி தான் இது வரலும் உற்பத்தி பண்ணுற வழியே இருக்குதே, என்ன பண்ணுறதுன்ற அளவு சூழல் இது வரலும் இல்லாமல் அளவுக்கு தான் நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் வந்து என்னுடைய மகன். இவர் வந்து PhD முடிச்சிருக்காங்க பயோவில். இவர் வந்து வியாபாரம் பண்ணுறதுல ரொம்ப உந்துதலாக இருக்கிறதுனால இவர் மார்க், அதாவது விற்பனை இடத்துல, ஏன்னா உற்பத்தி இடத்துல நமக்கு அனுபவம் இருக்கிறதுனால நம்ம உற்பத்தி விவசாயிகிட்ட அனுபவம் இருந்தனால விவசாயிகிட்ட வாங்கி உற்பத்தி பண்ணி விற்பனை இடத்துல இவரை வந்து அதிக அளவில் முனைஞ்சி இவர் செய்யறதுக்கு உதவியாக இருக்கிறதுனால இவரை பயன்படுத்துகிறோம். இவரும் பெரிய அளவில் வியாபாரத்தில் கொண்டு போகிறதுல ரொம்ப முனைப்பாக செயல்பட்டு இப்போது போன வருடம் நான் பண்ண வியாபாரத்தை விட இந்த வருஷம் பெரிய அளவில் கொண்டு வராங்க. பெரிய எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணுறதுனால விவசாயிங்க மத்தியில் பரபரப்பாக நாங்கள் ஒரு பொருளை வாங்குறதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறாரு. வியாபாரத்தை பெருசாக வர்றதுக்கு ரொம்ப உந்துதலாக செயல்பட்டுன்னு இருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருக்குது.